சமூகத்தில் நலிவடைந்த ஆயிரம் பேருக்கு ஆண்டுதோறும் புத்தாடைகளை வழங்கி சேவையாற்றி வருகிறது பரமக்குடியைச் சேர்ந்த மகளிர் அமைப்பு ஒன்று. தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப வருமானத்திலும் ஒரு பகுதியை சமூக பணிக்காக பயன்படுத்தும் அந்த பெண்கள் குறித்த ஒரு தொகுப்பை காணலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பார்த்திபனூரில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் தொடங்கப்பட்டது சமதர்ம சமூக சங்கம் என்ற பெண்கள் அமைப்பு. தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் தினக்கூலி தொழிலாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த அமைப்பில் இணைந்து சமூக பணியில் ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர். தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப வருமானத்தின் ஒரு பகுதியை கொண்டு சாலையோரங்களில் வசிக்கும் ஆதரவற்றோர், நரிக்குறவர் சமூக மக்கள், மலைவாழ் மக்களுக்கு புத்தாடைகளை வழங்கி வருகின்றனர்.
சேலைகள், வேஷ்டி, குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம். இந்த ஜூன் மாதம் வந்துட்டாவே நாங்கள் ஒவ்வொரு இடமா தேடி பிடிச்சி அந்த குழந்தைகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்குறோம். புஸ்தகம், பேக்கு எல்லாமே கொடுப்போம். அடுத்து எங்கெல்லாம் மக்களை வீதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எதுவுமே ஆடை இல்லாமல் இருப்பாங்க. நாங்கள் இறங்கி அவங்களுக்கு ஆடைகள் வாங்கி அவர்களை சாப்பாடு எல்லாமே வாங்கி க நான் மட்டும் இல்லை, யார் பார்த்தாலுமே எங்கள் மக்கள் செஞ்சுருவாங்க. அடுத்து எப்படி ஆதரவற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து முதியோர் இல்லத்துலேயும் நாங்கள் அப்பப்போ கொண்டு போய் சேர்த்துருவோம். அவங்களையும் எங்கள் பெற்றோர்களாகவே நாங்கள் கவனிச்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
கொரோனா காலகட்டத்தில் உதவிக்கரம் நீட்டுவதற்காக தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு கடந்த நான்கு ஆண்டுகளாக சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆண்டுதோறும் தீபாவளி, கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை காலங்களில் சாதாரண மக்களை தேடிச் சென்று ஆயிரம் பேருக்கு புத்தாடைகளை வழங்கி வருகின்றனர் இந்த அமைப்பினர். கல்வியாண்டின் தொடக்கத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு பள்ளி சீருடையையும் இந்த அமைப்பினர் வழங்கி வருகின்றனர்.
நான் வந்து பரமக்குடி லயன்ஸ் மெட்ரிக் ஸ்கூலில் வேலை பார்த்தாலும் இதே மாதிரி தான் எல்லா ஸ்டாஃப்களுமே அந்த மாதிரி இப்போ இருக்கிற எல்லாருமே பார்த்தா வருமானம் வந்து அவங்களுடைய ரொம்ப ரொம்ப குறைவு தான். யாரும் பெரிய தொழிலதிபர் இல்லை. ஆனால் இருந்தாலும் அவங்க கூடிய வரக்கூடிய வருமானத்திலிருந்து இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு. அதோட அவங்க நானும் பயணிச்சுட்டு இருக்கேன்.
தங்கள் ஈட்டும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை கவனித்துக் கொள்வதோடு சமூக பணிகளையும் இந்த அமைப்பில் உள்ள பெண்கள் செய்து வருவது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. sun news செய்திகளுக்காக பரமக்குடி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.